அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து இன்றைக்கி நம்மளுடைய பெங்களூரில் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடந்த ஒரு விபத்து தான். விபத்துனா செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு விபத்து. பார்த்தீங்கன்னா பதினாலு பேர், சிறு இரண்டு சிறுமிகள் உட்பட பதினாறு பேர் பதினாலு பேர் இறந்துருக்காங்க. இந்த பதினாலு பேரோட உயிருக்கு யார் பொறுப்பாகிறது? கிட்டத்தட்ட நேற்றுலேருந்து ஒரு இரண்டு பேர் இறந்துட்டாங்க, மூன்று பேர் இறந்துட்டாங்க, அஞ்சு பேர் இறந்துட்டாங்க. அது பாட்டு போயிட்டே இருக்குது. ஏதோ சுனாமியில் செத்தவங்க ப இருக்க மாதிரி. இது ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு இதுதான். இது இது இந்த ஒரு தடவை மட்டும் நடக்கிறதில்ல. இந்த காங்கிரஸ் பீரியடில் இந்த ஒரு தடவை மட்டும் நடக்கிறதில்ல. இதுக்கு முன்னாடி ஏர் ஷோ நடத்தும் போதும் இதேமாதிரி நெரிசலில் சிக்கி பல உயிர்கள் இறந்தது. இவங்களுக்கு காங்கிரஸுக்கு வந்து எதுவுமே தெரியாது. ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனோ மெயின்டெனன்ஸோ எதுவுமே பண்ணவும் தெரியாது. முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வந்து யா யார் பொறுப்பான முழுசாக பொறுப்பேற்க வேண்டியது காங்கிரஸ் கட்சி மட்டுமே, மிச்சம் யாருமே கிடையாது. ஏன்னா இந்த கிரிக்கெட் ஐபிஎல் கிரிக்கெட் வந்து ஒன்றும் ஏதோ ரஞ்சி ட்ரோஃபியோ இல்லை சினிமா இல்லை வேர்ல்டு கப்போ அப்படிலாம் கிடையாது. ஒரு ஒரு கார்ப்பரேட் கம்பெனிகள் அவங்களுக்குள்ள ஒரு நடத்துகிற ஒரு விளம்பரத்துக்காக நடத்தப்படுற ஒரு கிரிக்கெட்டு. அதுக்கு ஏதோ பதினோரு வருஷம் கழிச்சு ஏதோ இந்தியா பாகிஸ்தான் கிட்டேருந்து கப்பு வாங்கி ஜெயிச்சா கூட இந்த அளவுக்கு சந்தோஷப்பட மாட்டானுங்க. இது ஒரு செயற் இந்த வெற்றியும் செயற்கையாக உருவாக்கி செயற்கையாக பண்ண வேண்டியதாக இருக்குது காங்கிரஸ் கட்சிக்கு. ஏன்னா ஐபிஎல்லில் விளையாடுறவங்களோட ரஞ்சி ட்ரோஃபியில் விளையாடுறவங்க தான் ரொம்ப நாட்டுக்காக விளையாடுற அந்த அந்த ஒரு ஒரு நாட்டுக்கு த தமிழ்நாட்டுக்காக ஆடுவாங்க, கர்நாடகாவுக்காக ஆடுவாங்க. இது போல் மாநிலங்களுக்கு நடுப்புற நடுப்புற அதில் கூட தூக்கி யாரையும், ஏன்னா அந்த பெங்களூரில் ஆடுற ஒரு கிரிக்கெட் வீரர் கூட அந்த நாட்டுக்காரங்க, அந்த கர்நாடகாக்காரனே கிடையாது. அப்புறம் எப்படி நீங்கள் அதை வச்சு கொண்டாடுறீங்க? இல்லை அந்த கப்பு ஐபிஎல் கப்பு அந்த க கர்நாடகா டீமு கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அதுவும் கிடையாது. எதுக்கு இதுக்கு இவ்வளோ பெரிய கொண்டாட்டம்? எதுக்கு அதுக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சு அதுக்கு அவ்வளோ பேரை கூப்பிட்டு எதுக்கு பண்ணுறாங்க? எதுக்கு கொண்டாட்டம்? அதாவது இந்த ஐபிஎல் மேட்ச் பார்க்குறது அதோடு முடிஞ்சு போச்சு. அன்றைக்கி நைட்டு அவங்க அதை அவங்க தனிப்பட்ட நபருங்கள் அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க, அது வரைக்கும் அது முடிஞ்சு போச்சு. அதை கவர்மெண்ட் அதை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இது முழுக்க முழுக்க காங்கிரஸ். அதுவும் ஒரு பக்கம் கூட்ட நெரிசல், கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது, ஒருத்தர் இறக்குறாரு. இது மூணு மணிலேருந்து நாலு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போவும் அந்த நிகழ்ச்சிகளில் எந்த குழப்பமும் இல்லை. உள்ளே நடக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, அவங்களுக்குள்ள ஆட்டமாக. அதை முதலமைச்சரே செல்ஃபியில் இறங்குறாரு, துணை முதல்வரும் அங்கே தான் உட்காந்துருக்காரு. வெளியே வந்து இதுமாரி இறந்து போகிறாங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இதுமாரி அஞ்சு பேர் ஆறு பேர் இறந்து போயிட்டாங்கன்றாரு. தலையாட்டிட்டு திருப்பி செலிப்ரேஷன்லாம் இறங்கிடுறாரு. இதுதான் ஒரு முதல்வர் அழகா? நீங்கள் ஒருத்தர் இத்தனை பேர் இறந்து போயிட்டான்னு சொன்னதுமே டக்குன்னு அந்த நிகழ்ச்சி நிப்பாட்டிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். இல்லை பதினாலு பேர் இறந்து போனாங்க, நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கு முடியிறான்னா பதினாலு பேர் இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கணும். எதுவுமே பண்ணலை. இவங்களுடைய முழுசாக அது முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம், எல்லோரும் செத்துற பிறகு வந்து எதனா பார்த்துக்கலாம், இருக்கும்போது செய்கிறத விட இல்லாத போது வந்து அவனுக்கு ஒரு பத்து லட்சம் நிதி உதவி கொடுத்தா குடும்பத்துக்கு சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு பத்து லட்சம் நிதி உதவி அறிவிச்சிருக்காங்க. இதுதான் எப்பயுமே நடக்கிற ஒரு விஷயம்.
இதுக்கும் ஐபிஎலுக்கும் எந்த விதமான அந்த ஐபிஎல் மேட்சுக்கும் இந்த வேர்ல்டு கப்புக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லாத இந்த இந்த கிரிக்கெட்டுக்கு இவ்வளோ பெரிய செலப்ரேஷன் தேவையில்லாத ஒன்று. எவ்வளவு முட்டாள்கள் இருக்கிறாங்க. நம்ம ராமதாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி பாமக தலைவர், பதினோரு முட்டாள்கள் விளையாடுறத பதினோராயிரம் முட்டாள்கள் உட்காந்து பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க. நான் அப்படி சொல்ல மாட்டேன். அது வந்து தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க ரசிச்சுக்கிறாங்க, அதெல்லாம் ஓகே. நீங்கள் கவர்மெண்ட் மூலமாக அதுக்கு ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு ஃபண்டு ஒதுக்கி அவ்வளோ பேர் நிகழ்ச்சி வர வச்சு உங்களுக்கு ஒரு விளம்பரம் தேவை, அதன் மூலமாக இல்லை ஏதோ இவங்க தான் வந்து வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்தாங்கன்னு அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணுறது, இதன் மூலமாக ஒரு விளம்பரம் தேடுறது. இதால் போனது ஒரு பதினாலு பதினஞ்சு உயிர்கள். இன்னும் நிறைய பேர் அடிபட்டு மருத்துவமனையில் இருக்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். மக்களும் வந்து ஒரு செலிப்ரிட்டி இல்லை விஐபி ந நடிகர்கள் இவங்களாம் வரவங்க எல்லோரும் மனுஷங்க தான். யாரும் பெரிய க வானத்துலேருந்து குதித்து வளரல. அவங்கள போய் பார்க்கறது போகிறது கொஞ்சம் நம்மளை விட இவங்கள விட திறமையானவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஜிம்னாஸ்டிக்லாம் போய் பாருங்கள், இல்லை ஏர் ஷோ பண்ணுறவங்களும் பாருங்கள், இராணுவ வீரர்லாம் பாருங்கள். இதெல்லாம் திறமை அதிகமாக இருக்க வச்சு இருக்கிறவங்க தான். அவங்களுக்குலாம் இவ்வளோ கொண்டாட்டமே இல்லையே. ஏன்னா இதை தான் நம்ம டெய்லி பார்த்துட்டே இருக்கிறதுனால, இதுலேயே மூழ்கி இருக்கிறதுனால இதுதான் பெருசாக நம்ம கண்களுக்கு தெரியுது. மக்கள் அதை விட முக்கியமானது வந்து நம்மளுடைய உயிர் ரொம்ப முக்கியம். நெரிசலான பகுதிக்கு நம்ம போகணுமா வேணாமான்றது கூட யோசிக்கிறது இல்லை. குடும்பத்தோடு கிளம்பி போயிடுறாங்க. இதெல்லாம் ஒரு தவறான ஒரு விஷயம். மக்கள் வந்து யார் நமக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்காக போனால் கூட, ஒரு நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருந்தா கூட அதுவாது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். இதால் போகிறதால என்ன இருக்குது பாருங்கள், பதினாலு பேர் ஒரு இறந்து போனது தான் மிச்சம். இது வந்து முழுக்க முழுக்க இந்த இது வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட, தெரிந்தே நடத்தப்பட்ட விபத்து இல்லை, செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு கொலைக்கு சமமான ஒரு விஷயம் இது. இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டு இதுலேருந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாம். இதுக்கு வந்து நரேந்திர மோடி அவர்கள் உடனே அரை மணி நேரத்தில் கண்டனம் தெரிவிக்கிறார். இது வரைக்கும் காங்கிரஸ்காரர் எல்லாம் முடிஞ்சு மு நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் கப்பு சிப்புன்னு அதுக்கப்புறம் வந்து நடந்தது தவறு தான், மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து பேட்டி கொடுக்குறது. இது வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குறவங்க எங்கெங்கேயோ நடக்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கு இங்கே இருக்கிற ஆளுங்கட்சியிலேருந்து அது கூட்டணி கட்சியிலேருந்து எந்த கட்சியுமே வாய் திறக்கலை, ஒரு வார்த்தை வந்து பே பேசலை. மிச்சம் எல்லாம் பிஜேபியில் எங்கேயாவது நடந்திருந்தால் உடனே வாய் திறந்து அவங்களுக்கு வந்து கண்டனம் இப்படி ஆகிப்போச்சு, மோடி கெடு, அதுக்கு மோடி தான் கெடுத்துட்டாருன்னுவோம். அது கூட அந்த முதலமைச்சரை விட்டுட்டு நேரடியாக மோ மோடி தான் செஞ்சுட்டாரு அப்படின்னுவாங்க. அதுபோல் ஒரு ஊடக ஊடகத்தும் இந்த விஷயத்தை பெருசாக ஆக்காது. ஏன்னா அவங்களுக்கு இதன் மூலமாக தான் காசும் வருது. அதனால் ஊடகங்களும் இந்த விஷயத்தை பெருசாக்காது. இதை இப்படியே சமாதி கட்டி அவங்க பத்து லட்ச ரூபா கொடுத்து மூடிட்டு போயிடுவாங்க. இப்போவும் இந்த ஒரு விஷயத்துக்காக பாஜக மட்டும்தான் அதிகமாக குரல் கொடுத்துட்டு இருக்கே தவிர மிச்சம் எல்லாம் மிச்சம் எந்த கட்சிகளுமே இதுக்கும் வாய் திறக்கிறது இல்லை. நன்றி, வணக்கம்.